மகாராஷ்டிரா மாநிலத்தில் வருகிற இருபதாம் தேதி சட்டப்பேரவை தேர்தல் நடக்கிறது. பாஜக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளுக்கு இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. இதற்கிடையில் பிரபல மேட்ரிஸ் கருத்து கணிப்பில் மொத்தமுள்ள இருநூற்று எண்பத்தி எட்டு தொகுதிகளில் நாற்பத்தி ஏழு சதவீதம் மக்கள் பாஜக கூட்டணிக்கு ஆதரவு தருகிறார்கள் என்றும், ஆனால் பாஜக கூட்டணி நூற்று நாற்பத்தி ஐந்து முதல் நூற்று அறுபத்தி ஆறு இடங்களை வெல்லும் என்றும், காங்கிரசுக்கு நாற்பத்தி ஒரு சதவீதம் மக்கள் ஆதரவு தருகிறார்கள், அக்கூட்டணிக்கு நூற்று ஆறு முதல் நூற்று இருபத்தி ஆறு இடங்களே கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு வெளியானது. இந்த கருத்து கணிப்பு முடிவு காங்கிரஸ் கூட்டணி தலையில் இடியை இறக்கி இருக்கிறது. இப்படி இருக்க ஷிந்த்கேடா மற்றும் சாலிஸ்கான் சட்டப்பேரவை தொகுதிகளில் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது பேசிய அவர், சமீபத்தில் கர்நாடகாவில் வக்ஃபு வாரியம் கிராமங்களை வக்ஃபு சொத்து என்று முடிவு செய்திருக்கிறது. நானூறு ஆண்டுகள் பழமையான கோவில்கள், விவசாய நிலங்கள், வீடுகள் ஆகியவை வக்ஃபுக்கு சொந்தமாக மாறிப்போயின. வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர மசோதா கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் rahulganthi, sarathpawar அந்த மசோதாவை எதிர்க்கின்றனர். ராகுல் காந்தியிடம் கூறுகிறேன், நீங்கள் தடுத்தாலும் வக்ஃபு சட்ட திருத்தத்தை பிரதமர் மோடி நிறைவேற்றுவார் என்று வக்ஃபு வாரியத்திற்கு வக்காலத்து வாங்கும் இண்டி கூட்டணியை விளாசினார். தொடர்ந்து பேசிய அவர், மகாவிகாஸ் அகாதி கூட்டணி சிறுபான்மையினரை தாஜா செய்ய விரும்புகிறது. உமேலா குழுவைச் சேர்ந்தவர்கள் மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கட்சியின் தலைவரை சந்தித்து முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். முஸ்லிம் மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றால் பட்டியலின, பழங்குடியின, ஓபிசிகளுக்கான இடஒதுக்கீட்டை குறைக்க வேண்டும். இங்கு ராகுல் காந்திக்கு நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்கள் நான்கு தலைமுறைகளால் கூட எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்கான இடஒதுக்கீட்டை எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுக்க முடியாது என்று ஆவேசமாக amitsha முழங்கினார். தொடர்ந்து அவர் பேசுகையில், மகாராஷ்டிராவில் மகாயுதி அரசு ஆட்சிக்கு வரப்போகிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாஜக ஆட்சி அமைக்க இருக்கிறது. அதற்கு காங்கிரஸ் பொய் வாக்குறுதிகளை மக்களுக்கு அளித்து ஏமாற்றுவதே காரணம் என்று புட்டு புட்டு வைத்து பேசினார் amitsha.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திட்டம் போட்டு சட்டம் போட்டு,
திட்டம் போட்டு சட்டம் போட்டு,
திட்டம் போட்டு சட்டம் போட்டு
திட்டம் போட்டு சட்டம் போட்டு
முஸ்லிம் சமுதாயத்தை குறிவைத்து
முஸ்லிம் சமுதாயத்தை குறிவைத்து
சதி செய்யும் ஒன்றிய அரசு,
சதி செய்யும் ஒன்றிய அரசின்
சதி செய்யும் ஒன்றிய அரசின்
சதி செய்யும் ஒன்றிய அரசு
கயமைத்தனத்தை கண்டிக்கின்றோம்.
கயமைத்தனத்தை கண்டிக்கின்றோம்.
கயமைத்தனத்தை முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்.
கார்ப்பரேட்டுக்கு அதானிக்காக காஷ்மீர் திருத்தம்,
காஷ்மீர் திருத்தம்.
அதானிக்காக காஷ்மீர் திருத்தம்,
அதானிக்காக காஷ்மீர் திருத்தம்.
அம்பானிக்காக வக்பு திருத்தம்,
அம்பானிக்காக வக்ஃபு திருத்தம்.
கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை,
கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை.
அம்பானியின் கனவு மாளிகை.
அம்பானியின் கனவு மாளிகை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.